டேய் ஓகேடா, என் கொஷினுக்கு நீ ஆன்சர் சொல்லு, நான் உன்னோட பேனாவை திருப்பி தந்துடுறேன்.
கேளுடா கேளுடா, எனக்கேவா?
நம்ம ரொம்ப நாள் உயிரோட இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
இது என்னடா கேள்வி? நல்லா சத்தானதா திங்கணும்.
ஐயோ ஐயோ, தப்பு.
அப்புறம்
இது கூட தெரியலையாடா? நம்ம ரொம்ப நாள் உயிரோட இருக்கணும்னா சாகாம இருக்கணும்.
திருட அங்கிள், திருட அங்கிள், நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்கன்னா என்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துரு அங்கிள். நிஜமா ப்ராமிஸா கொடுத்துரு அங்கிள். ஆ நல்லா இருக்கு இந்த ஐடியா. நீ கேள்வி கேள்றா தம்பி. மாட்டினியா? இரு. அங்கிள் அங்கிள், தாஜ்மஹால் இருக்கே தெரியுமா? போன வாரம் கூட அங்கதான்டா போயிட்டு இருந்தேன். சொல்லு சொல்லு. ஐயோ, இந்த அங்கிள் நேஷனல் திருடன் போல இருக்குது. அதான் அங்கிள், அந்த தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடிச்சா என்ன ஆகும்? அட இது கூட தெரியாதா? கலர் ஆகும். வாட்டருக்கெல்லாம் குர்ரா. ஏய், நீங்க தப்பா சொல்லிட்டீங்க. கலர் ஆகாது, செலவாகும். தாஜ்மஹால் பெயிண்ட் அடிச்சா செலவு தானே ஆகும். அட பாவி, கவுத்துட்டியாடா.
ஹனி, மகாபலிபுரம் போகலாமா?
இல்லைப்பா, நம்ம காஞ்சிபுரம் போகலாம். நான் வரும்போதே சொல்லி தானே வந்தேன் ஏன் சாய்ஸுன்னு.
எத்தனை தடவைப்பா காஞ்சிபுரம் போகிறது?
சரி ஓகே, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். நான் கேட்குற கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சொன்ன இடத்துக்கே போகலாம். இல்லைன்னா நான் சொல்கிற சாய்ஸ் தான்.
எனக்கே வா, கேளு கேளு.
ஒரு லேடி அடிக்கடி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வாயை தைச்சிட்டு வராங்களாம், ஏன்?
ஏன்னா அவங்க கீழே அடிக்கடி விழுந்துருப்பாங்க.
இல்லை, இப்போ நான் சொன்ன இடத்துக்கு தான் போக போகிறோம்.
இரு இரு, முதல்ல நீ ஆன்சர் சொல்லு.
ஒரு லேடி அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு வாய் தைக்க போகிறாங்களே, அது ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க வாய் கிளிய கிளிய பேசுவாங்களாம்.
பாட்டி என்ன சமைச்சிட்டு இருக்கீங்க?
பிரியாணி செய்கிறேன்டா கண்ணு.
பாட்டி பிரியாணி அப்புறம் ஞாபகம் வருது. நான் ஒரு ஜோக் சொல்லட்டுமா? அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
கேளுடா பார்க்கலாம்.
பாட்டி பிரியாணிக்கெல்லாம் ஒரு டெஸ்ட் வச்சா அதுல எந்த பிரியாணி ஃபெயில் ஆகும்?
பிரியாணிக்கு டெஸ்டா? யார் சமைக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லா இல்லைன்னா ஃபெயில் ஆவாங்கடா.
ஐயோ இல்ல பாட்டி.
அப்புறம்
பிரியாணிக்கெல்லாம் டெஸ்ட் வச்சா எந்த பிரியாணி ஃபெயில் ஆகும் தெரியுமா? முட்டை பிரியாணி.
டேய், இன்னைக்கு என்னடா ஜோக் சொல்ல போற?
நான் சொல்றேன் சொல்றேன், பதில் சொல்ல ரெடி ஆயிக்க. ஒருத்தர் பேங்க்ல போய் பணம் எடுக்க போனாராம். பணம் எடுக்கும் போது அவருக்கு ஷாக் அடிச்சிருச்சான். ஏன்?
ஏன் ஏன் ஷாக் அடிச்சிருக்கும்? ஏ தெரியலடா, நீயே சொல்டா.
ஒருத்தர் பேங்க்ல போய் பணம் எடுக்க போனாரா, அவர் பணம் எடுக்கும் போது ஷாக் அடிச்சிச்சா. அது ஏன் தெரியுமா? ஏன்னா அது கரண்ட் அக்கவுண்ட்.